இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சண்டை இருக்கும். மசோதாக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாரு, இதை பண்ண மாட்டார், அதை பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வழக்குகளை சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி இருக்கட்டும். பட் இந்த கேமுக்கு அப்பாற்பட்டு வெளியே போயிட்டு ஜனாதிபதி இருக்காங்கல்ல, அவங்க மேலேயே ஒரு மாநில அரசு வழக்கு போட்டிருக்கு. கேரள அரசு ஜனாதிபதி மேலே ஒரு வழக்கு போட்டிருக்கு. என்ன வழக்கு, என்ன சொல்ல வராங்க, இந்த செய்தி பற்றி நம்ம மூணு மிக முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அந்த மூணு விஷயத்தை பார்த்தா போதும், ஜனாதிபதி அவர்களுக்கும் கேரள அரசுக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிற அடிப்படை புரிதல் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதை நோக்கி இந்த வீடியோவில் பயணிப்போம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, போன வருஷம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் கேரள அரசுக்கும் ஆளுநருக்கும் நடுவில் பிரச்சனை வந்துச்சு. ஆளுநர் வந்து மசோதாவுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் போகப்பட்டுச்சு அந்த பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு தான் அந்த மாதிரி வழக்குகளை போட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் கேரளா தான் என் ஞாபகத்துக்கு இருந்த வரைக்கும் வழக்கு போட்டாங்க. ஸோ கேரளா அப்படிங்கிற கவர்மெண்ட் வந்து ஆளுநர் வந்து இந்த மசோதாக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாருங்க, இதை பண்ண மாட்டாருங்க, அதை பண்ண மாட்டாருன்னு சொல்லி இருபதுக்கு மேற்பட்ட மசோதாக்கெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டை நோக்கி ஆளுநரை நோக்கி நீதிமன்றத்தில் போயிட்டு ஆளுநருக்கு சொல்லுங்க கொஞ்சம் விஷயத்தை அப்படின்னு சொல்லி நிவாரணம் கேட்டு நீதிமன்றம் போனாங்க. சரி, அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஆளுநருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஆளுநர் இந்த மாதிரிலாம் செயல்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. சொல்லி முடிச்ச பிறகு ஆளுநர் என்ன பண்றாரு, தாங்கிட்ட இருக்கக்கூடிய மசோதா எல்லாத்தையும் கிளியர் பண்றாரு. ஒப்புதல் கொடுக்க வேண்டிய மசோதாக்கு ஒப்புதல் கொடுக்குறாரு. ஒப்புதல் கொடுக்காத மசோதாக்கு அப்படியே கொஞ்சம் மசோதா நிலுவையில் வைக்கிறாரு. கொஞ்சம் மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பி விடுறாரு. கிட்டத்தட்ட ஏழு மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புறாரு. இந்த ஏழு மசோதால ஜனாதிபதி அவர்கள் மூணு மசோதால மட்டும்தான் முடிவெடுத்திருக்காங்க. நாலு மசோதாவை நவம்பர் மாசத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முடிய போது மார்ச் மாதம் வரைக்கும் நிலுவையில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை. அதாவது ஆளுநர் மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புனாரு. ஜனாதிபதி உச்சநீதிமன்ற உத்தரவு காரணமாக இந்த வழக்கில் ஆளுநர் விரைவாக செயல்பட்டார், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இந்த மசோதாக்களை ஆளுநர் தன் அதிகாரத்தை மீறி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. குடியரசுத் தலைவர் தன்னோட அதிகாரத்தை மீறி இந்த மசோதாக்கு அனுமதி கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டை அரசியலமைப்பை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கேரள அரசு நீதிமன்றத்தில் தங்களுடைய மனுவா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனுவில் சொல்லப்பட்ட விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது ஏதோ கேரள அரசுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த மனுவில் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். இந்த மனு விசாரணைக்கு வரப்போது, இந்த மனு விசாரணைக்கு வந்த பிறகு தீர்ப்பு வரப்போது, தீர்ப்பு வந்த பிறகு என்ன சொல்கிறாங்க ஏது அப்படிங்கிறது ஒரு தெளிவான பிக்சர் இருக்கும். பட் இப்போ வீடியோ வந்து ஒன் சைடு நோக்கி தான் நகரும். சரி, ஏழு மசோதாவில் மூணு மசோதாக்கு அனுமதி கொடுத்ததா சொல்கிறாங்க. மிச்ச நாலு மசோதா அப்படி என்னதான் நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழக சம்மந்தப்பட்ட மசோதா, கூட்டுறவு சங்க சம்பந்தப்பட்ட மசோதா அப்படிங்கிறது புரியுது. கேரள பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என் டூ அப்படிங்கிற ஒரு மசோதா நிலுவையில் இருக்கு. கூட்டுறவு சங்க திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இப்போ வரைக்கும் நிலுவையில் இருக்கு. பல்கலைக்கழக திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலுவையில் இருக்கு. பல்கலைக்கழக மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என் மூணு அப்படிங்கிற மசோதா நிலுவையில் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த துணைவேந்தர் நியமனம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இந்த கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா சில நடைமுறை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஸோ மாநில அரசு சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் ஒரு துணைவேந்தர் அப்படிங்கிற ஒரு நியமனமானது ஆளுநர்கிட்ட இருக்கணுமா முதலமைச்சர் இருக்கணுமா, அது சம்மந்தப்பட்ட மசோதா சார்ந்த சண்டை தான் இங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது என்னோட புரிதலாக இருக்குது. ஸோ அந்த நாலு மசோதாக்கு ஜனாதிபதி இப்போ வரைக்கும் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது தான் கேரளா அரசோட மிக முக்கியமான குற்றச்சாட்டு. ஸோ கேரளா அரசு என்னென்ன மாதிரி விஷயங்களை சொல்லுதுன்னா, ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில தான் அந்த வழக்கை நாங்கள் போட்டோம், அந்த வழக்கை நாங்கள் பிளான் பண்ணி தெளிவாக போட்டே ஆகணும்னு போடலை, எங்களுக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் இந்த வழக்கை போட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆளுநரை சேர்த்துருக்காங்க, ஜனாதிபதியோட செயலாளரை சேர்த்துருக்காங்க, கூடுதல் செயலாளர்கள் சில பேர் சேர்த்துருக்காங்க. அதே நேரம் ஜனாதிபதி அவர்களோட பேர் இந்த வழக்கில் சேர்க்கல. ஏன்னா ஜனாதிபதியை சேர்க்கறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால ஜனாதிபதி மாளிகையோட செயலாளரை சேர்த்துருக்காங்க. இது நேரடியாக ஜனாதிபதி தான் நான் மனுவுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தன்னோட மனு எல்லாத்துலேயுமே குறிப்பிடுறாங்க. வழக்கோட எதிர் மனுதாரராக ஜனாதிபதியை சேர்க்கல. இது நம்மளோட ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது விஷயத்துக்கு போகலாம். என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேரள அரசு கிட்டத்தட்ட நான்கு விதமான நிவாரணங்களை கேட்டு இந்த வழக்கை போட்டிருக்காங்க. அதில் முதல் விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மசோதாக்கள் அத்தனையுமே மத்திய அரசு மாநில அரசு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, முழுக்க முழுக்க மாநில அரசு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த மசோதாவை ஏன் ஆளுநர் ஜனாதிபதிக்கு அனுப்புனார்னே முதல்ல தெரியல. எந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பணும், எந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற புரிதலை முதல்ல ஏற்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை நீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க. இது நம்பர் ஒன். ஒரு மசோதாவை அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் இருநூறு அடிப்படையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவாக யாராக இருந்தாலும் அந்த மசோதாக்கு அனுமதி கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஸோ அந்த ஆர்டிகல் இருநூறு அப்படிங்கிறது எவ்வளவு முடியுமோ வேகமாக அப்படிங்கிற விஷயத்தை ஆளுநரும் செய்ய மாட்டாங்க, ஜனாதிபதியும் செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்களுக்கு ஊரிய காலத்துக்குள்ள அனுமதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிவுறுத்தலை இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுங்க அப்படிங்கிற அறிவுறுத்தலை கேட்டிருக்காங்க. மூணாவது, இந்த மசோதாவை என்ன காரணத்துக்காண்டி ஜனாதிபதிக்கு ஆளுநர் அனுப்பிச்சிருக்காரு, என்ன காரணங்கள் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண சொல்லுங்க. அந்த காரணங்கள் செல்லாது என்று அறிவிக்க சொல்லி இது சட்டவிரோதம் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு நிவாரணமாக எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்காங்க. நாலாவது என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜனாதிபதி என்ன காரணத்துக்காண்டி இவ்வளவு நாள் இந்த மசோதாவை நிலுவையில் வச்சிருக்காரு, இதற்கு பி பிராக்டிக்கலாக எதுவும் ரீசன் இருக்கா, அந்த ரீசனை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண சொல்லுங்க, அந்த ரீசனும் செல்லாது என்று அறிவிங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் மாதம் போடப்பட்ட வழக்கோட தொடர்ச்சியான வழக்காக தான் அந்த வழக்கு இருக்குது. நவம்பர் மாதமானது ஆளுநருக்கு எதிரான ஒரு மாசமாக அந்த மாதத்தில் வந்து உச்சநீதிமன்றம் முடிவெடுத்தாங்க. பட் ஜனாதிபதி அவர்கள் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது பொறுத்து இந்த பார்க்க வேண்டியது இருக்கு. பதிவோட இறுதியான கடைசியாக என்ன சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு அவசரமாக ஒரு சட்டம் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த அவசர சட்டத்தை பாஸ் பண்ணுறதுக்கு வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவாங்க. ஆர்டிகல் இரநூத்தி பதிமூணு அடிப்படையில் அவசர சட்டத்துக்கு தான் ஜனாதிபதிக்கு போகணும். ஸோ அந்த கன்ஃபியூஸாக இருக்குது, சரியாக இருக்குது, தப்பாக இருக்குது, இந்த மாதிரி எல்லா சட்டத்தையும் ஜனாதிபதிக்கு கொண்டு போகிறது எந்த அளவு சரியாக இருக்கும்? ஜனாதிபதி கொண்டு போனால் ஜனாதிபதியும் துரிதமாக முடிவெடுத்தா சரியாக இருக்கும். ஆனால் ஜனாதிபதியும் அதை கிடப்பில் போடுறாரு. ஒரு தகவலும் எங்களுக்கு இந்த விஷயத்தில் வருது, மத்திய அரசோட ஆலோசனை பேரில் தான் ஜனாதிபதி இப்படி செயல்படுறாரு. பதினோரு மாசத்துலேருந்து இருபத்தி நாலு மாதம் அந்த மசோதாக்களை கிடப்பில் போடுங்க அப்படிங்கிறது மத்திய அரசு கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் ஜனாதிபதி இப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிற அந்த சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க.
இது முழுக்க முழுக்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு கூடிய சீக்கிரம் விசாரணைக்கு வரும்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கு மிக முக்கியமான ஒரு மேஜரான வழக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய வழக்காக இருக்கும். ஸோ இந்த மசோதாவை நிப்பாட்டி வைக்கிறது, இந்த மசோதாக்கு அனுமதி கொடுக்காம இருக்கிறது, இந்த மசோதாவில் காலதாமதம் காட்டுறது, ஸோ ஒரு முன்னுக்கு பின் இருக்கக்கூடிய ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி இந்த மாதிரி அரசியலை மாநில அரசாங்கம் செய்கிறது, இது அத்தனை கேள்விக்கும் இந்த ஒரு வழக்கு பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கில் என்ன நடக்குது, ஏது நடக்குது. எது நடந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கமானது செய்திகளை தெளிவாக புரிஞ்சுக்கிறது. நம்மளோட ஒரே பயணம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.